அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 6-7 ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கி வருகிறது. காவிரி நீர் பிரச்சனைக்காக ஒன்று சேர்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக உருவாகி 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையும் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் அதன் பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் ஆகியவற்றையும் சந்தித்து இன்றைக்கு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற வகையில இந்த அணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது.
என்ன ஆடுது? ஏன் ஷேக் ஆகுது?
அது மட்டுமில்லாமல் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன்றைக்கு அகில இந்திய அளவிலே india கூட்டணியிலும் அங்கம் வகிக்கிறது. india கூட்டணியை உருவாக்கியதில் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் பங்களிப்பு மகத்தானது என்பதை நாடு அறியும், நாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை அண்ணன் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து உருவாக்கியதற்கு காரணம் modi தலைமையிலான இந்த 10 ஆண்டு கால ஆட்சியின் அவலம்தான்.
வண்டி ஷேக் ஆகுது ஸ்டார்டிங்கில் இருந்தா. கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
அதானி என்கிற ஒரு நபர் இந்த 10 ஆண்டுகளில் உலக பணக்காரர்களின் வரிசையிலே 4வது இடத்தை பிடிக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறார்.
வண்டி ரன்னிங்கில் இருக்குல்ல, வண்டி எப்படி எல்லாமே ஷேக் ஆகுது. கரெக்டாக வருதான் பாரு வீடியோ. இல்லை ஆஃப் பண்ணிட்டு பேசி முடிக்கிற டைமில் கரெக்டாக ஒரு மைண்ட் செட் பண்ணி எடுக்க சொல்லுவார்.
நாம் எப்போதும் போல் விலைவாசி உயர்வுக்கு ஆட்பட்டு பல்வேறு நலிவுக்கு ஆளாகி கிடக்கிறோம்.
பாரு, கரெக்டாக பார்த்து செட் பண்ணிக்கோ. பாரு, உனக்கு வீடியோ வருதா கரெக்டாக வருதா பாரு.
வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது.
ஃபேஸ்புக்லேயும் வந்து கரெக்டாக வருதா பாரு, ரெண்டுத்துலேயும் கரெக்டாக வருதா பார்த்துக்கோ. பாரு, ஓகேனா விட்டுரு.
பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு ஆகியவற்றின் விலை 10 மடங்கு உயர்ந்திருக்கிறது. நாடு வளர்ச்சி என்று அவர்கள் சொல்லி நண்பர்கள் வளர்ச்சியிலேதான் அக்கறை செலுத்தியிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கை உள்ளிட்ட அனைத்து அறிக்கைகளும் உறுதிப்படுத்தி வருகின்றன. இந்த ஆட்சி தொடர்வது ஒட்டுமொத்த தேசத்திற்கே ஆபத்து, அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஆபத்து என்று கட்சி சார்பற்ற பலரும் இன்றைக்கு பேசி வருவதை நாம் பார்க்கிறோம்.
இப்போ ஆஃப் பண்ண
இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் தப்பி தவறி மீண்டும் modi ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில நம்முடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் மேற்கொண்ட பெருமுயற்சியின் விளைவாகத்தான் india என்கிற பெயரில் ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணியின் அங்கமாக நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி விளங்குகிறது. அந்த கூட்டணியில் நான் வேட்பாளராக உங்கள் முன்னால் மீண்டும் வந்து நிற்கிறேன்.
ஆ
உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தண்ணி கூலிங் இல்லாம, கூலிங் இல்லாம.
அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, நாட்டை பாதுகாப்பதற்கு என்பதை நினைவிலே கொண்டு உங்கள் பேராதரவை, நல்லாதரவை வழங்குங்கள் என கேட்டு விடைபெறுகிறேன். வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், rahul gandhi அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், மக்கள் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.